இல்ல தம்பி கிளீனா வந்து செக் பண்றான். நல்லா வந்து அருமையா இருக்கு கண்ணு, காளை கண்ணு. இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு பாருங்க மாடு. பொட்டை மாடு தான். என்ன ப்ரோ பல்லு? எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்களா, குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தையில வந்து நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க, பெரிய பெரிய மாடுங்க, எருதுங்க, இந்த மாதிரி எல்லாம். நாம வந்து இந்த வீடியோஸ்ல வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க தான் வந்து பார்க்க போறோம். என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு. ஸோ யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்மளோட சேனலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 80% வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா வந்து இருக்கும் அடுத்த வீடியோஸ் வந்து பண்ண. அப்படியே வந்து ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சுப்போம் வாங்க. ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சு? 13. 13,000க்கு வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோடி கண்ணு வந்து இருக்கு பாருங்க. அருமையா இருக்கு ஜோடி கண்ணு. சின்ன சின்ன கண்ணு தான். ஏன் பொட்டை கண்ணா ப்ரோ இது? ஒண்ணு காளை கண்ணு. ஸோ ஒரு கண்ணு வந்து பாத்தீங்கன்னா பொட்டை கண்ணு, ஒண்ணு காளை கண்ணு. ஆனா ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி இருக்கு பார்க்க. இதை கேட்டு பார்ப்போம் வேலை. இந்த சைடு வந்து இருக்கு பாருங்க. இது வந்து காளை கண்ணு. ஸோ அந்த சைடு இருக்கிறது பொட்டை கண்ணு. ரெண்டுமே வந்து நல்லா இருக்கு. பொட்டை கண்ணு இன்னும் கொஞ்சம் உடம்பு இருக்கு. இந்த காளை கண்ணு என்ன ரேட்டு ப்ரோ அது? இது 16, அது 17. எத்தனை மாசம் கண்ணு ப்ரோ இது?
இது 8 மாசம் கண்ணு, 10 மாசம்.
இது 8 மாசம், அது 10 மாசம் ஆகுதா? சரி சரி. ஸோ 16, 17 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பொட்டை கண்ணு வந்து நல்லா உடம்பு இருக்கு. காளை கண்ணு கொஞ்சம் லைட்டா வந்து உடம்பு கம்மி தான். ரெண்டுமே நல்லா இருக்கு. இந்த கண்ணு வந்து பாருங்க, அருமையா இருக்கு உடம்பு.
என்ன ரேட்டு ப்ரோ? என்ன ரேட்டு? 17. 17,000. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. இது வந்து பாத்தீங்கன்னா 8,000க்கு வாங்கியிருக்காங்க கண்ணுக்குட்டி, காளை கண்ணு. இல்ல, தம்பி கிளீனா வந்து செக் பண்றான். என்ன தம்பி செக் பண்ணா? ஆஹா. தம்பி இப்பயே வந்து பாத்தீங்கன்னா கத்துட்டு இருக்கான் வியாபாரம். எந்த ஊருக்கு போகுதா? எந்த ஊருக்கு? குந்தாரப்பள்ளி. இங்கே தான் லோக்கல். அவங்க எவ்வளவு சொன்னாங்க ஃபர்ஸ்ட் ரேட்டு? அவங்க எவ்வளவு சொன்னாங்க? 12 சொல்லி 8க்கு முடிச்சிருக்கீங்க. அதான் காளை கண்ணு தான், நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. என்ன விலைண்ணா? 19. 19,000 சொல்றாங்க காளை கண்ணு. பேசினோம்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ அவங்க சொல்லக்கூடிய ரேட்டு 19. பேசினா ஒரு 15க்குள்ள வந்து வாங்கலாம்னு நினைக்கிறேன். அதான் இந்த கண்ணு வந்து பாருங்க, அருமையா இருக்கு. நல்லா வந்து ஹைட் இருக்கு. இப்பயே வந்து பாத்தீங்களா நம்ம ஹைட்டு கிட்ட வருது. நல்லா அருமையா இருக்கு கண்ணுக்குட்டி. காளை கண்ணு தான். நல்லா சரியா தான் வரும் வளர்த்தோம்னா. ஏன்னா பல்லண்ணா? இன்னும் பல்லு இல்ல. ஒன்னும் பல்லே வந்து போடல. சரியா தான் இருக்கு. நல்லா வளர்ந்துருக்கு இப்பயே. சொன்னா சரியா தான் வரும் இதெல்லாம். என்ன விலைண்ணா இது?
அது 55 சொல்றேண்ணா.
55. 55,000. பல்லு வந்து போட கிடையாது, ஆனா சரியா தான் இருக்கு. லைட் வந்திருக்கு இப்பயே. இந்த கண்ணு வந்து நல்லா இருக்கு. நல்லா ரன்னிங்க்கு வந்து ஆகும் கண்ணு இது. இது தெருவில் போட்டிருக்கா ப்ரோ? ரேட் இது என்ன விலை அது? கீழே சொல்லி ரேட்டு 37. ஏ, தெருவில் போடலையா?
இல்ல.
சுறுசுறுப்பாக தான் இருக்கு.
25,000. இந்த மாட்டு தானா? காளை கண்ணு 25. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோடி கண்ணு வந்து இருக்கு பாருங்க. நல்லா ஏருக்கு இந்த மாதிரி வந்து நல்லா இருக்கும் விவசாயத்துக்கு. விவசாயத்துக்கு வந்து நல்லா இருக்கும். ஆனா காளை கண்ணு தான். 95,000 சொல்றாங்க. இன்னும் பல்லு போடலையாண்ணா? இன்னும் பல்லு வந்து போட கிடையாது. நல்லா இருக்கு. என்ன விலைண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க? 95,000 சொல்லிட்டு இருக்காங்க. உடம்பு கம்மி தான். கிடாரி கண்ணு. கொஞ்சம் 2 வருஷம் கண்ணு இருக்கும் இதெல்லாம். என்ன விலைண்ணா? 25. 25,000. இங்க வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நல்லா இருக்கு கண்ணுக்குட்டிங்க. அப்படியே இங்க வந்தீங்களா விவசாயத்துக்கு வந்து ஆகக்கூடிய வளர்ப்பு கன்றுங்க இதுங்கெல்லாம்.
சந்திக்கே வரதில்ல.
இந்த கண்ணு வந்து நல்லா இருக்கு, கொஞ்சம் பெரிய கண்ணாவே இருக்கு.
ஜோடியில.
என்ன விலைண்ணா இது?
32 சொன்னேன்.
32. இல்லை, ஒரு 2 வருஷம் கண்ணு இருக்கும். 32,000. 2 வருஷம் கண்ணு இருக்கும். எல்லாம் கொஞ்சம் பெரிய கண்ணு தான். இன்னும் பல்லு இல்லை. இதான் வந்து வீட்டான வளர்ப்புக்கு வந்து நல்லா இருக்கும் இதுங்கெல்லாம். விவசாயத்துக்கு வளர்க்குறோம்னா வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. இதுவும் வந்து நல்லா கொஞ்சம் ஹைட்டு லென்த் இருக்கு. 22,000 சொல்றாங்க. இதுவும் பொட்டை கண்ணு தான், 22,000 சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு பாருங்க மாடு. பொட்டை மாடு தான். என்ன ப்ரோ பல்லு? நாலு பல்லா? எது செனையா இருக்கா இல்ல செனை இல்ல? ஏ தெருவில் போட்டு இருக்கா இல்ல கண்ணுல போட்டு இருக்கா? ஸோ கண்ணுக்குட்டியில வந்து போட்டு இருக்காங்க மாடு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாலு பல்லு வந்து போட்டு இருக்கு. நல்லா இருக்கு. என்ன ரேட் ப்ரோ சொல்றீங்க? 45. ஸோ 45,000. நல்லா தான் இருக்கு மாடு. கண்ணுக்குட்டி தெருவில் வந்து போட்டு இருக்காங்க. ஸோ பெருசு இதுல வந்து போட்டுக்கணும் எதுவும். நல்லா வந்து அருமையா இருக்கு கண்ணு, காளை கண்ணு.
என்ன விலை அது கண்ணு? இது
16.
16. 16,500 ரூபா. என்ன விலை அது? 27. 27,000.
ஒரு ரூபாய் இல்ல. இல்ல சாமி, இல்ல, ஒரு ரூபாய் இல்ல. அப்ப அப்படியே வாங்கணும்.
அப்படியே வந்து பார்ப்போம், வளர்ப்பு நிறைய வந்திருக்கு. வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதி சந்தை தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். என்ன ரேட்டு ப்ரோ இது? 26. 26,000. என்ன விலை அது?
28.5 சொல்றேன்.
28.
ஒன்று.
நான் 2 வருஷம் கண்ணு. 2 வருஷம் ஆகும்.
இன்னும் பல்லு போடல.
ஜோடி. பொட்டை மாடு தான். இந்த கண்ணு வந்து நல்லா இருக்கு. என்ன விலைண்ணா இது?
20 கொண்டு.
20. 20,000 சொல்றாங்க. ஆனா நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி, காளை கண்ணு.
எல்லாம் வந்து விவசாயத்துக்கு வந்து ஆகக்கூடிய கண்ணுங்க இதுங்கெல்லாம். ரெண்டு ஜோடி வந்து இருக்கு. நல்லா வந்து இந்த ஜோடி வந்து அருமையா இருக்கு. பல்லண்ணா இது?
பல்லு இல்லை.
பல்லு நல்லா வந்து அருமையா இருக்கு. பல்லு இல்ல. ரேட்டு?
ரேட்டு இது 73 சொல்கிறேன்.
73. நல்லா இருக்கு வந்து, ஹைட் இருக்கு, லென்த் இருக்கு. எல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க கண்ணுங்க. இந்த கண்ணு ரெண்டுமே நல்லா இருக்கு. ஸோ அந்த சைடு வந்து இருக்கு, நல்லா உடம்பு இருக்கு. இதுக்கு உடம்பு கம்மி. நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்கு. என்ன விலைண்ணா அது? இது 23. ஸோ அந்த சைடு வந்து இருக்கு பாருங்க, அது வந்து 23,000. நல்லா இருக்கு. சரி, ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். Thank you for வாட்சிங். Bye friends. So அடுத்த வீடியோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெரிய பெரிய மாடுங்க எருதுங்க தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா குட்டை மாடு வந்து இருக்கு பாருங்க. நீங்க வந்து நிறைய பேர் வந்து குட்டை மாடு வேணும் வேணும்னு கேட்டு இருந்தீங்க. நமக்கு வந்து நிறைய பேர் வந்து கால் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மாடு கண்ணோட இருக்கு பாருங்க. நல்லா அருமையா இருக்கு குட்டை மாடு.